ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பத்தொன்பது. கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க. மூணு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் அளவுடைய ஒரு சுடிதார் துணியை இளையா என்பவள் ஒரு மீட்டர் ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் என வாங்குகிறாள் எனில் அவள் எவ்வளவு தொகையை செலுத்த வேண்டும்னு கேட்டு. அப்போது இதோட நீங்கள் இது பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. சுடிதார் துணியின் துணியின் விலை பார்த்திங்கன்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது ஒரு மீட்டரோட விலை. அதுக்கப்புறம் பாருங்கள், சுடிதார் துணியின் அளவு பார்த்திங்கன்னா எவ்வளோ, மூணு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர். அப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டும் நம்ம பெருக்கினிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது செலுத்த வேண்டிய தொகை is equal to பெருக்கணும். அப்போது மூணு புள்ளி ஏழு அஞ்சு பெருக்கால் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம். அப்போ இது எப்படி பெருக்கணும்னான்னு பாருங்கள். மூணு புள்ளி ஏழு அஞ்சு பெருக்கால் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம். அப்போது பூஜ்ஜியத்தோட எந்த நம்பர் பெருக்கினா கூட பூஜ்ஜியம் தான் வரும். அப்போது அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி ரெண்டு. அப்போது ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஏழு, ஏழு மீதி மூணு இங்கே. அப்போது மூ அஞ்சு பாஞ்சு, பாஞ்சோட மூணு கூட்டினீங்கன்னா பதினெட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டால் பெருக்கணும். ஐ ரெண்டு பத்துக்கு பூஜ்ஜியம் மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலோட ஒன்று கூட்டினீங்கன்னா பதினஞ்சு மீதி ஒன்று. அப்போது மூ ரெண்டு ஆறு, ஆறோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஏழு. அதுக்கு பாருங்கள், ஆ ஐ ஆறு முப்பது, முப்பதுக்கு பூஜ்ஜியம் மீதி மூணு. ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டோட மூணு கூட்டினீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. அப்போது அஞ்சு மீதி இங்கே நாலு. இங்கே மூ ஆறு பதினெட்டு, பதினெட்டோட நாலு கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டு. அப்போது இது பாருங்கள், கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம், அஞ்சு பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா அஞ்சு, ஏழு பூஜ்ஜியம் ஏழுனா ஏழு, எட்டும் அஞ்சு கூட்டினீங்கன்னா எவ்வளோ, எட்டு அஞ்சு கூட்டினீங்கன்னா பதிமூணு, மீதி ஒன்று வரும். அப்போது ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு, ரெண்டோட ஏழு கூட்டினீங்கன்னா ஒன்பது, ஒன்பதோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதினாலு, மீதி ஒன்று வரும். இது மூணு, இது ரெண்டு.
புள்ளி எங்கே வரும்னு பாருங்கள். புள்ளி ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலு இந்த சைடு ரெண்டு நம்பருக்கு, இந்த சைடு ரெண்டு நம்பருக்கு, அப்போ நாலு நம்பர். அப்போ நாலு நம்பருக்கு அப்புறமா நம்ம புள்ளி வைக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போது இங்கே வரும் புள்ளி. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி மூணு ஏழு அஞ்சு பூஜ்ஜியம். அப்போது இது முழுமையாக்குனீங்கன்னா இது புள்ளிக்கு அப்புறம் நாலு நம்பர் போடணுன்னு அவசியம் இல்லை. அதனால முழுமையாக்கணுன்னு பாருங்கள். ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி இது மூணு, ஏழுக்கு அப்புறம் இங்கே அஞ்சு இருக்குதுங்களா, அஞ்சுக்கு மேலே இருக்கிறதுனால ஒரு நம்பர் நம்ம இதில் கூட்டிங்கன்னா, அப்போ கூட்டிங்கன்னா முப்பத்தி எட்டுன்னு ஆகிடும். இது அப்படியே விட்டுடலாம் நம்ம. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலான்னா, தேர்ஃபோர் செலுத்த வேண்டிய தொகை is equal to ரூபாய் இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி எட்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.